நம்ம இந்த இடத்த விட்டு இமீடியட்டா போய் ஆகணும்.
Good morning aunty. ஐயோ, என்ன பிரச்சனை ஆக போகுதோ தெரியலையே.
Very good morning kids. என்ன கிட்ஸ், எல்லாத்துக்கும் உங்கள் புது ரூம் சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்து ஃபேஸை பார்த்தாலே தெரியுது நல்லா தூங்கி எந்திரிச்சிருக்கீங்க. என்ன கிட்ஸ், யாரும் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? ஏதாவது ப்ராப்ளமா? உங்களுக்கு ஏதாவது ரூமில் கன்சர்ன்ஸ் இருக்கா?
ஆண்டி, திரும்பவும் எங்க ரூம்ல ஏதோ ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்டுட்டே இருக்கா ஆண்டி.
ஆண்டி, அது மட்டும் இல்ல, நாங்க நைட்டு ஃபோன் பண்ணி பார்த்தோம். எங்க எல்லாத்து போன்ல இருந்தும் யாருக்குமே ஃபோன் போகல ஆண்டி. என்ன aunty, night night phone work ஆகாதா?
ஓ, அதை பற்றி கேட்குறீங்களா? ஏதாவது கெஸ்ட்டோட குழந்தை அழுதுருக்கலாம். அது மட்டும் இல்லை, நைட்டில் கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூஸ் இருக்குது. நாங்களே கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் ரெடி பண்ணிடுவாங்க. எந்த குழந்தை எந்த ரூமில் அழுதுட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? இதை சொல்கிறதுக்கு தான் மார்னிங் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு இன்னைக்கு நிறைய ஒர்க் இருக்குது. நீங்கள் எல்லாரும் உங்கள் ரூமுக்கு போயிட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. My God, எப்போ பார்த்தாலும் வந்து குழந்தை அழுகுது, பாட்டி அழுகுதுன்னு தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கிட்ஸ், நீங்கள் எல்லாரும் இன்னும் போகாமல் இங்கே இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க முதல்ல.
ஆண்டி, கடைசியா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறோம். ஒன் not எயிட்ல மாயான்னு யாராவது தங்குனாங்களா? அவங்களோட ஃபோன் நம்பர் எங்களுக்கு கிடைக்குமா ஆண்டி?
What? என்ன பேர் சொன்னீங்க? மாயா நான் சொன்னீங்க? மாயாங்கிற பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படின்னா நேற்று நைட்டு நீங்கள் ரூமை விட்டு வெளியே வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஒன் not eight ரூமை ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா? Come on, answer my question.
Aunty, இப்போ நாங்க என்ன கேட்டுட்டோம் நீங்க லேப்டாப் எல்லாம் கீழே போட்டு பதட்டமாகறீங்க. ஒன் not எயிட்ல மாயான்னு யாராவது தங்குனாங்களான்னு தானே கேட்டோம். அவங்களோட அட்ரஸ் கிடைக்குமா ஆண்டி? அவங்க கிட்ட நாங்க போன்ல பேசலாமா?
என்ன இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? ரெசார்ட்னு இருந்தால் நிறைய பேர் வந்து ஸ்டே பண்ணதா இருப்பாங்க. அதுக்காக அவங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட கொடுக்க முடியுமா? உங்களை நான் இப்போ என்ன பண்ண போறேன்னு பாருங்க.
ஆண்டி, எங்களுக்கு தெரிஞ்ச ஒன் not eight ரூம்ல தங்கின மாயா அண்ட் ஃபேமிலிக்கு நீங்க ஏதோ ஒன்று பண்ணிருக்கீங்க. நாங்க இதை இமீடியட்டா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண போறோம் ஆண்டி.
ஓ my God, நீங்கள் என்ன போலீஸ்க்கு கால் பண்ணுறது? நானே இப்போ இமீடியட்டாக மேனேஜருக்கு கால் பண்ணி உங்களை எல்லாத்தையும் காலி பண்ண வைக்க போகிறேன். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எல்லாரும் உங்கள் ரூமுக்கு போய் உங்களோட லக்கேஜஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக இருங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் எல்லாரும் இந்த ரெசார்ட்டை வச்சுட்டு செக் அவுட் பண்ணி ஆகணும்.
இதெல்லாம் நமக்கு தேவையா? இதுக்கு தான் சொன்னேன், இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நம்ம தலையிட வேண்டான்னு. முதல்ல வாங்க, இங்கிருந்து போலாம். என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல.
சார், நான் உங்ககிட்ட சொன்னப்ப நீங்கள் கேட்கவே இல்லை. இப்போ ப்ராப்ளம் ரொம்ப பெருசாகிடுச்சு சார்.
என்னாச்சு ஸ்டெல்லா? டைம் எயிட் தேர்ட்டி தான் ஆச்சு. அதுக்குள்ளே எதுக்கு ஃபோன் பண்ணி என்ன அவசரமாக வர சொன்னீங்க? அப்படி என்ன ப்ராப்ளம் இங்க?
நான் மார்னிங் எயிட் ஓ கிளாக் எப்பவும் போல் டியூட்டிக்கு வந்தேன் சார். இந்த பசங்க எல்லாருமே இந்த சோஃபாவில் தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் ஏதோ நார்மலாக அவங்க கிட்ட பேச ஆரம்பித்தா அவங்க ஒன் not eight ரூமை பற்றி திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க sir.
Oh my God, come on Stella, உங்களுக்கு ஒன் not eight ரூமை பற்றி பைத்தியம் தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், உங்களுக்கு சீரியஸ்னஸே புரியலன்னு நினைக்கிறேன். ஒன் not eight ரூமில் கடைசியாக தங்குனவங்க பேர் மாயாங்கிற வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க sir.
What, one nought eight ரூமில் தங்குனது மாயான்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா? நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. நீங்க ஏதாவது தெரியாம மாயான்னு ஏதாவது உளறிட்டீங்களா?
சார், நான் ஏன் சார் அவங்க கிட்ட உளர போகிறேன்? மாயான அந்த பசங்க வாயில கேட்டப்ப எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு சார். எனக்கு தெரிஞ்சு நம்ம இதுக்கு மேலே அந்த பசங்களை ரெசார்ட்டில் ஸ்டே பண்ண விடுறது நமக்கு ஆபத்தாக வரும்னு தோணுது சார். அது மட்டும் இல்லை சார், அந்த ஐஷு வைஷு குரூப் கூட இன்னைக்கு என்ன கொஷின் மேலே கொஷின்ஸ் கேட்குறாங்க.
ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க ஸ்டெல்லா. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தானே மாயா வந்து தங்குனாங்க. What is this? இதுதானே கெஸ்ட் டீட்டெயில்ஸ் இருக்கிற லெட்ஜர்?
ஆமா சார், அதை பத்தி இப்போ எதுக்காக கேக்குறீங்க?
சார், நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஒன் மினிட் கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுங்க ஸ்டெல்லா. இங்க பாருங்க, எனக்கு தெரிஞ்சு அந்த பசங்க நீங்க இல்லாதப்ப உங்களுடைய ஒர்க் ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. உங்களோட டெஸ்கில் இருக்கிற இந்த புக்கை எடுத்து பார்த்துட்டு ஒன் not எயிட்ல தங்குனது மாயாதான்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு சின்ன குழந்தைனால கூட பண்ண முடியும் ஸ்டெல்லா. உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த புக்ஸ் எல்லாத்தையும் சேஃபா மெயின்டைன் பண்ணுங்கன்னு. எல்லாரும் ஆக்சஸ் பண்ற மாதிரி இந்த மாதிரி ஈஸியா வச்சிருக்கீங்க ஸ்டெல்லா. இங்க நடந்த எல்லா ப்ராப்ளம்க்கும் இதுதான் ரீசன்.
சார், நான் சொல்கிறத தயவு செஞ்சு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க சார். எனக்கு என்னமோ அந்த பசங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒன் not எயிட்டில் இருக்கிற சீக்ரெட், மாயா ஃபேமிலிக்கு நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தோணுது சார். தயவு செஞ்சு அவங்கள இமீடியட்டாக காலி பண்ண வைங்க சார்.
Stop it Stella. இதுல அவங்க மட்டும் இன்வால்வ் ஆகல, என்னுடைய ஃப்ரெண்டான ஐஷு வைஷுவோடைய அப்பாவும் இன்வால்வ் ஆயிருக்காரு. என்னோட ஃப்ரெண்டை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் ஒரு எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர். அவன் இந்த பிரச்சனையை சும்மா விட மாட்டான். அவன் மட்டும் இந்த மாயா ஃபேமிலி பிரச்சனையை கேள்விப்பட்டானா அவனே ஒவ்வொன்றா எல்லாத்தையும் கிளற ஆரம்பிச்சிடுவான். அதுக்கப்புறம் நம்ம இந்த ரெசார்ட் இங்க நடத்த முடியாது. புரியுதா உங்களுக்கு? என்ன, இனிமேல் அந்த பசங்க ஒன் not eight room விஷயத்துல தலையிடக்கூடாது, அவ்வளவுதானே? நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. அவங்களுடைய கிளாஸ் டீச்சரை வர சொல்லுங்க. நானே என்ன பேசணுமோ பேசிக்கிறேன்.
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி நான் கிளாஸ் டீச்சரை வர வைக்கிறேன் சார்.
ஓ, அப்படி போகுதா விஷயம்? அப்ப நம்ம சந்தேகப்பட்டது கரெக்டு தான்.
என்னாச்சு ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் ஏன் இங்கே ரிசப்ஷனில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது ப்ராப்ளமா?
எக்ஸ்கியூஸ் மீ மேம், நான் தான் ஃபோன் பண்ணி உங்களை வர சொன்னேன். நான் தான் இந்த ரெசார்ட்டுடைய மேனேஜர். அது மட்டும் இல்லை, நானும் ஒன் ஆஃப் the partners. உங்க ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் என்னால் சுத்தமாக டாலரேட் பண்ணிக்க முடியல.
என்னாச்சு சார்? திரும்பவும் நைட்டு பத்து மணிக்கு மேலே ரூமை விட்டு வெளியே வந்துட்டாங்களா?
நீங்க நினைக்கிற மாதிரி இது சின்ன ப்ராப்ளம் கிடையாது. உங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இங்க பெரிய ப்ராப்ளம் பண்ணிருக்காங்க மேடம். நைட்டு பத்து மணிக்கு மேல வெளியில வந்தது மட்டும் இல்ல, எங்களுடைய ரிசப்ஷனிஸ்ட் ஸ்டெல்லாவுடைய ஆஃபீஸ் டெஸ்க்குக்கு வந்திருக்காங்க. அவங்க இல்லாதப்ப இந்த கெஸ்ட் லெட்ஜரை எடுத்து பார்த்து கெஸ்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. லாஸ்ட் த்ரீ இயர்ஸா இந்த ரெசார்ட்ல தங்கினவங்களுடைய நேம்ஸ், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இனி ஏதாவது ஒரு கெஸ்ட்டுக்கு ரேண்டமாக ஃபோன் பண்ணி பணம் கேட்குற ஐடியாவில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ பெரிய கிரைம்னு உங்களுக்கு புரியுதா?
எங்க ஹோட்டல்ல தங்கியிருக்கிறவங்க எல்லாருமே விஐபிஸ் தான். அவங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எங்க ரெசார்ட்டுக்கே இது பெரிய ப்ராப்ளமா நடக்க போகுது.
என்ன சார் சொல்றீங்க? என்னால் சுத்தமாக நம்பவே முடியல. எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய கெஸ்ட் டீட்டெயில்ஸ் எடுத்தாங்களா? பண்டி, சிண்டு, என்னம்மா இது? இந்த ரெசார்ட்ல தங்கினவங்களுடைய பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் எடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க? அவர் சொல்றதெல்லாம் உண்மைதானா? வாயை திறந்து பேசுங்க.
மேம், அந்த மேனேஜர் சொல்ற மாதிரி நாங்க ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் எடுக்கல மேம். அவர் எல்லாமே பொய் தான் மேம் சொல்லிட்டு இருக்காரு. நாங்க அந்த மாதிரி எல்லாம் சுத்தமா பண்ணல மேம்.
சார், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது சார். அவங்க ஏதோ சின்ன சின்ன குறும்பா பண்ணுவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கெஸ்ட்டுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் எடுத்து ஃபோன் பண்ண மாட்டாங்க sir.
Excuse me ma'am, one nought eight ரூமில் தங்கினவங்க பேர் மாயாங்கிறத மட்டும் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா? என்னுடைய டெஸ்கில் இருக்கிற லேப்டாப் இல்லாட்டி லெட்ஜர் இதை ரெண்டையும் எடுத்து பார்க்காம ஒன் not eight ரூமில் தங்கினது மாயாதான்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்னு மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள்.
என்ன பண்டி, அவங்க கேட்குறாங்கல்ல, பதில் சொல்லுங்க. ரூம் நம்பர் ஒன் not எயிட்ல தங்கினவங்க பேர் மாயான்னு உங்க எல்லாத்துக்கும் எப்படி தெரியும் சொல்லுங்க.
மேம், அது வந்து நாங்க ஒன்றும் கம்ப்யூட்டர் எல்லாம் ஓபன் பண்ணி பார்க்கல மேம். இதுக்கு முன்னாடி இந்த ரெசார்ட்ல பிரீத்தின்னு ஒரு பொண்ணு தங்கியிருந்தா மேம். அந்த பிரீத்தி தான் மேம் சொன்னா.
எந்த ரூம்ல யாரு தங்கியிருந்தா உங்களுக்கு என்ன வந்துச்சு? யாராவது சொன்னா உடனே இங்கே வந்து செக் பண்ணிடுவீங்களா? உங்களை இருங்க இருங்க உங்களை நான் தனியாக வச்சுக்கிறேன். இது மட்டும் நம்ம பிரின்சிபல் மேம்க்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். சார், இது ஒரு சின்ன பிரச்சனை சார்.
நோ நோ நோ, இது நீங்க நினைக்கிற மாதிரி சின்ன பிரச்சனை கிடையாது. எங்க ரெசார்ட்ல தங்குறவங்க எல்லாருமே விஐபிஸ் தான். அவங்களுடைய டேட்டா இந்த மாதிரி வெளியில போகுதுன்னு அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எங்களோட ரெசார்ட்டோடைய லைசன்ஸே அவங்க கேன்சல் பண்ணுவாங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு செக் அவுட் பண்ணிடுங்க.
சார், என்ன சார் இது? திடீர்னு இந்த மாதிரி ரெசார்ட்டை காலி பண்ண சொன்னால் நாங்கள் இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு எங்கே சார் போகிறது? எங்கள் நிலைமையிலிருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார்.
ஏதோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுங்கிறதுனால தான் நான் இவ்வளோ சாஃப்டாக பேசிக்கிட்டு இருக்கேன், புரியுதா உங்களுக்கு? இல்லாட்டி நான் டீல் பண்ற விதமே வேற மாதிரி இருக்கும். ஒன்று, நீங்க இன்னைக்கு ஈவினிங்குள்ள ரெசார்ட்டை காலி பண்ணுங்க. இல்லாட்டி நான் இங்க நிறைய லெட்டர்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதுல எல்லாத்துலயும் உங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அதுல என்னென்ன ரூல்ஸ்ன்னு நான் ஏற்கனவே சொன்னதுதான். ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது, மற்ற ரூம்ல என்ன நடக்குது, யார் இருக்காங்க, அந்த எந்த டேட்டாவை பத்தி அவங்க கேட்கக்கூடாது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஓகேனா நீங்க இருக்கலாம், இல்லாட்டி நீங்க தாராளமா காலி பண்ணிட்டு போகலாம்.
Okay sir. பார்த்தீங்களா உங்களால் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்னு பார்த்தீங்களா? இது மட்டும் நம்ம பிரின்சிபல் மேம்க்கு தெரிஞ்சிச்சுன்னா உடனடியாக டூரை கேன்சல் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு வர சொல்லிடுவாங்க. உங்களால் நானும் சேர்ந்து கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இருக்கேன் சார். நீங்கள் சொன்ன மாதிரியே எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அந்த ரூல்ஸ் லெட்டரில் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க சார். உங்களுக்கு என்ன ரூல்ஸ் வேணுமோ நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் சொல்லாமலே நாங்கள் எல்லாரும் இந்த ரெசார்ட்டை காலி பண்ணிவிடுவோம் சார்.
ஓகே, லாஸ்ட் வார்னிங் உங்களுக்கு. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டாக வந்து கையெழுத்து போட்டு போக சொல்லுங்க. எக்ஸ்கியூஸ் மீ மேம், இந்த லெட்டர்ல ரூல்ஸ் எதுவுமே வந்து ஃபில் பண்ணல மேம்.
அதெல்லாம் நீங்கள் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் ஃபில் பண்ணிக்குவாங்க. நீங்கள் முதல்ல இப்போ கையெழுத்து போட்டு கிளம்புங்க.
இன்னும் ரெண்டே நாள்ல அந்த மாயா ஃபேமிலிக்கு என்ன நடந்துச்சுன்னு நான் மட்டும் கண்டுபிடிக்கல, என்னோட பேரு சிண்டு கிடையாது.
எல்லாரும் கையெழுத்து போட்டாச்சா ஸ்டெல்லா?
சார், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை சார். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க சார்.
இவ்வளோ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடத்திட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் பார்த்தாலாம் பயப்படக்கூடாது ஸ்டெல்லா. ஓகே, எனக்கு நிறைய மீட்டிங் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஒன் not எயிட்டோடைய கீ இனிமேல் இங்கே இருக்கிறது அவ்வளோ சேஃபாக இருக்காது. அதனால இனிமேல் இந்த சாவி என்கிட்டயே இருக்கட்டும். ஓகே, நீங்கள் இனிமேல் இந்த ஒன் not eight ரூமை பற்றி கவலைப்பட தேவையில்லை ஸ்டெல்லா.
Thank you sir, thank you so much sir. இனிமேல் அந்த பசங்களால் ஒன் not eight ரூமை பற்றி எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது.
இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் கைஸ்? நம்ம ரூமை விட்டு நைட்டு வெளியில் வர மாட்டோம்னு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஆமாண்டா சிண்டு, இதுக்கு மேலே நைட்டில் குழந்தை அழுதாலும் சரி எது அழுதாலும் சரி நம்ம கண்டுக்காம இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
அதெல்லாம் இல்லடா, நான் வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன். அந்த ரூம்ல மாயாங்கிற ஃபேமிலிக்கு என்ன நடந்துச்சுன்னு நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன்டா ராகுல்.
ஏ பண்டி, அந்த ரூம் கதவை உடைக்க போறேன்னு மட்டும் சொல்லிடாத சரியா? அதுக்கப்புறமா பெரிய சிக்கல்ல மாட்டிக்குவோம். வேற ஏதாவது வேணா யோசிச்சு சொல்லு.
ஏ நான்சி, அந்த ரூம் கதவை திறக்காமலே அந்த ரூம்ல இருக்கிறவங்க கிட்ட பேசுறதுக்கு நம்ம கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, மறந்துட்டியா?
What is this guys? நடக்கிறது எல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த மாயா ஃபேமிலி உயிரோடு இருக்க மாதிரியே தெரியல. அவங்க கிட்ட நம்ம எப்படி பேச முடியும்?
செத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு தான் நம்ம கிட்ட ஒரு கேம் இருக்கு. இது என்னன்னு யாருக்காவது தெரியுதா? இதை வச்சு அந்த மாயா ஃபேமிலியில் இருக்கிற யாராவது ஒருத்தர் கிட்ட நம்மளால பேச முடியும். அதுவும் அந்த மாயா ஃபேமிலி நம்ம ரூமுக்கு ரொம்ப பக்கத்துலயே தான் இருக்காங்க. பண்டி அண்ணா, இது சார்லி சார்லி கேம் தானே? ஆமாண்ணா, நீங்க சொன்னது கரெக்ட் தான். இந்த கேம் விளையாண்டோம்னா நம்ம பக்கத்துல ஏதாவது ஒரு ஆவி இருந்தா அவங்க கிட்ட பேச முடியும்.
My God, செத்து போனவங்க கிட்ட இந்த கேம் வழியா பேச போறோமா? ஓ my God, இது நமக்கு ரொம்ப ரிஸ்கானது. கண்டிப்பா நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் கைஸ்.
ஏ கார்த்திக், நானும் பண்டி அண்ணாவும் கண்டிப்பா இதை விளையாடத்தான் போறோம். வேணுங்கிறவங்க மட்டும் ரூம்ல இருங்க. முதல்ல யார் யாருக்கெல்லாம் இந்த கேம் விளையாடுறதுல விருப்பம் இருக்குன்னு சொல்லி கையை தூக்குங்க.
ஹே ஸ்வீட்டி, நீ என்னன்னு புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா?
எஸ் கார்த்திக், நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த மாயா ஃபேமிலிக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல என்ன ஆச்சுன்னு எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். கைஸ், என்னையும் இதுல சேர்த்திக்கோங்க.
டே சிண்டு, பண்டி, நானும் வரேன்டா, என்னையும் சேர்த்திக்கோங்க. நான் கண்டிப்பா இந்த கேம் விளையாண்டு உண்மையை கண்டுபிடிக்கத்தான் போறேன். அண்ணா, எனக்கு இது ஓகே தான் அண்ணா, நானும் இதுல கண்டிப்பா கலந்துக்கிறேன்னா, கண்டுபிடிக்காம விடக்கூடாதுண்ணா.
ஐயையோ, எனக்கு பயமா இருக்குப்பா, நான் வரலப்பா இந்த கேமுக்கு.
நானும் இதுல உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன் கைஸ். நான் வரலப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு உண்மையாவே பயமா இருந்தாலும் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சாகணும். அதனால என்னையும் சேர்த்திக்கோங்க. That's right, என்னோட நேம் சேர்த்திக்கோங்க.
டே சிண்டு, பாத்தியா, மொத்தத்துல எல்லாரும் வர்றேன்ட்டாங்க. நான்சி, ராகுல், கார்த்திக் மூணு பேர் மட்டும்தான் வரலன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க மூணு பேரும் போய் ஐஷு வைஷு ரூம்ல ஸ்டே பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி டாம்ல நிறைய பெட் ஃப்ரீயா தான் இருக்கு, அங்க போய் தங்கிக்கோங்க போங்க.
நோ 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 நோ, நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், ஒரு ஓரமாக நின்றுக்கிறோம். ஓகே, பட் கேமில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டோம். டே சிண்டு, நீ தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறடா. ஐயோ, சார்லி சார்லி கேம் வச்சு லாஸ்ட் டைமே எனக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ரொம்ப பயமா இருக்கு.
டே சிண்டு, கதவை நல்லா பூட்டிட்டல்ல? அண்ணா, கதவை நல்லா லாக் பண்ணிட்டேன்னா. எல்லா ரூம்லயும் தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மணி கிட்டத்தட்ட பன்னெண்டு இருக்கும். கேமை ஸ்டார்ட் பண்றதுக்கு கரெக்டான நேரம்னா. ஓகே, இப்ப நம்ம ஒன் not eight ரூம்ல மாயா ஃபேமிலி செத்து போயிருக்காங்க இல்லையா, அவங்க ஃபேமிலிக்கு என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த கேம் விளையாடுறோம். இந்த கேம் முடியிற வரைக்கும் யாரும் ரூமை விட்டு வெளியில போக கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எல்லாரும் இங்கதான் இருக்கணும். ஓகே?
பாவம் அந்த மாம், அதுக்கப்புறமா அந்த பேபிக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நானே ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பேச ட்ரை பண்ணி பார்க்குறேன். Charlie, Charlie, are you there?
Bunty அண்ணா, பாத்தீங்களா, அது எதுவுமே பேசல. பேசாம கேண்டில ஊதி அணைச்சிடுங்கண்ணா, அது நம்மகிட்டயெல்லாம் எதுவும் பேசாதுண்ணா. இதோட முடிச்சுக்கலாம்.
Guys guys wait பண்ணுங்க கைஸ், எனக்கு இந்த கேம்ல நல்லா பிராக்டிஸ் இருக்கு. நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்குறேன். Charlie, Charlie, are you there?
டேய் சிண்டு, எதுவும் நடக்கலடா. ஆமா பண்டி அண்ணா, அந்த மாயா நம்ம பக்கத்து ரூம்ல தானே இருக்காங்க. அப்படின்னா நம்ம கூப்பிடுறது கண்டிப்பா கேட்டிருக்கோம்ல, அப்புறம் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? வெயிட் பண்ணுடா, எல்லாரும் ஒரு தடவை கேட்டு பார்க்கலாம். ஐஷு நீ கேளு.
கைஸ், இந்த மாதிரி கேம் நான் அடிக்கடி நிறைய தடவை விளையாண்டுருக்கேன். நான் கூப்பிட்டா கண்டிப்பா அது பேசும். நீங்க வெயிட் பண்ணுங்க. Charlie Charlie are you there? Come on, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது பேசுங்க. ஏய், அந்த மாயாக்கு நம்ம கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். பேசாம விட்டுருங்கப்பா.
டே சிண்டு, எல்லாரும் சொல்ற மாதிரி எனக்கே இப்ப டவுட்டா இருக்கு. உண்மையாவே நீ மாயா கிட்ட பேசுனியா, இல்லாட்டி நீயே பேப்பர்ல எழுதி எடுத்துட்டு வந்தியாடா? பக்கத்து ரூம்ல மாயா இருக்க மாதிரி இருந்தா நம்ம இவ்வளவு தடவை கூப்பிட்டு இருக்கோம், எதுவுமே பேசவே மாட்டேங்கிறாங்க. அண்ணா என்னன்னா எல்லாரும் சந்தேகப்படுறாங்கன்னு பார்த்தா நீங்களும் என் மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க. இருங்க, நான் நானே பேசி பாக்குறேன். நான் பேசுனது உண்மைதான் சரியா? ஆனா அவங்க எனக்கு எதுவுமே வாயில பதில் சொல்லல, பேப்பர்ல தான் பதில் சொன்னாங்க. அது ஏன்னு எனக்கு புரியல. நானே ஒரு தடவை கேட்டு பாக்குறேன், நீங்க எல்லாரும் அமைதியா இருங்க. நேத்து நீ பேசுனது உண்மைனா என்கிட்ட இப்ப நீ திரும்ப வந்து எல்லாத்து முன்னாடியும் பேசணும். Charlie Charlie are you there? ஐயோ, அவங்க பேரு சார்லி இல்லையலனா, அவங்க பேரு மாயா தானே. அப்ப மாயான்னு கூப்பிடணும். Maya Maya are you there? அண்ணா ஏதோ நடக்கிற மாதிரி இருக்கு. பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, பென்சில் நகருது, அங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க, பென்சில் நகருது. டேய் சிண்டு, நீ சொன்னது கரெக்ட் தான்டா. இப்ப பென்சில் நகர்ந்ததை நான் என் கண்ணால பார்த்தேன். மாயா மாயான்னு தான் கூப்பிடணும்னு நினைக்கிறேன்டா. அண்ணா அண்ணா, பென்சில் தானா நகருதுண்ணா, பென்சில் நகருதுண்ணா. பாத்தீங்களா, மாயான்னு கூப்பிட்டோன்னே மாயா என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருச்சு. இப்பவாவது நான் சொல்றதை நம்புறீங்களா?
ஐயோ போச்சு, இப்படித்தான் ஸ்லோவா ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் அது பயங்கரமா உக்கிரமாயி எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணுனே தெரியலையே. டே சிண்டு, இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம்டா.
இப்பதான் கைஸ் எனக்கு கிளியரா புரியுது. நம்ம எல்லாருமே அதை சார்லி சார்லின்னு கூப்பிட்டோம். பட் சிண்டு மட்டும் தான் மாயா மாயான்னு கூப்பிட்டான். அதனால தான் அவங்க பேசுறாங்க.
டேய் சிண்டு, நானும் அப்ப இருந்து பாத்துட்டு இருக்கேன், உங்ககிட்ட மட்டும்தான் பேசுறாங்க, நீயே பேசுடா. மாயா, நேத்து நீ என்கிட்ட பேசுனல்ல, அதை நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொன்னேன் மாயா. ஆமா, உனக்கு அந்த ரூம்ல என்னாச்சு, என்ன நடந்துச்சு? நீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்தது எல்லாத்தையும் நாங்க பார்த்தோம். யார் உங்களை என்ன பண்ணாங்க, என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்க மாயா, அப்பதானே புரியும்.
ஹே கமான் சிண்டு, ஒரு கொஷின் அட் அ டைம்ல கேளு. இவ்வளோ கொஷின்ஸ் கேட்டா அவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
ஆமா, கார்த்திக் சொல்றதும் கரெக்ட் தான். நான் ஒவ்வொரு கொஸ்டினா கேக்குறேன், நீங்க எஸ் ஆர் நோ மட்டும் சொல்லுங்க. மேனேஜர் அங்கிளும் ரிசப்ஷன் ஆண்டியும் நல்லவங்களா?
My God guys, இங்க பாருங்க, பென்சில் எஸ்ல இருந்து நோக்கு போயிடுச்சு. அப்ப நம்ம சந்தேகப்பட்டது கரெக்ட் தான் கைஸ்.
அவங்க தான் உங்களை ஏதோ பண்ணிருக்காங்க. சரி, அந்த ரூம்ல நீங்க மொத்தமா எத்தனை பேர் வந்து தங்குனீங்க? டேய் சிண்டு, இங்க என்ன ஒன் டூ த்ரீயா இருக்கு, எஸ் ஆர் நோ மட்டும் தான் இருக்கு, அதுக்கேத்த மாதிரி கேளுடா. ஆமா இல்ல, நான் மறந்தே போயிட்டேன். அந்த ரூம்ல நீங்க ரெண்டு பேர் தான் வந்து தங்குனீங்களா?
ஹே சிண்டு, நீ கேட்டதுக்கு அப்புறம் பென்சில் மாறவே இல்லை, நோலையே தான் நிக்குது. அப்படின்னா நீ கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும். வேற யாரோ அந்த ரூம்ல இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா மொத்தமா அந்த ரூம்ல வந்து மூணு பேர் தங்கி இருந்தீங்களா?
My God guys, திரும்பவும் பென்சில் எஸ்க்கு மூவ் ஆகுது. அப்படின்னா அந்த ரூம்ல மூணு பேர் தங்கி இருந்திருக்காங்க.
ஆமா இல்ல, எப்படி அம்மாவும் குழந்தையும் மட்டும் வந்து தங்குவாங்க? கண்டிப்பா அம்மா அப்பா குழந்தை மூணு பேர் தான் வந்து தங்கியிருப்பாங்க. நான் சொல்றது கரெக்டா? அம்மா அப்பா குழந்தை. டேய் சிண்டு, என்னடா இது மூணு பேருன்னு சொல்றாங்க, ஆனா அம்மா அப்பா குழந்தை இல்லையா?
நீ கேட்டதுல ஏதோ தப்பு இருக்கு சிண்டு. மூணுங்கிறது கரெக்டான கவுண்ட், பட் அம்மா அப்பா குழந்தை கிடையாது, வேற யாரோ அங்க இருந்திருக்காங்க சிண்டு. அது யாருன்னு இப்ப எப்படி தெரிஞ்சுக்கிறது? வெறும் எஸ் ஆர் நோ மட்டும் வச்சு. ஹே கைஸ், தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஒரு பேபி இருக்குன்னா கண்டிப்பா அம்மா இருந்திருப்பாங்க. அம்மா குழந்தை, ஆனா அப்பா இல்லாம வேற யாரோ அங்க இருந்திருக்காங்க. இதை மட்டும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணு சிண்டு. ஒரு அம்மா ஒரு குழந்தை, அப்பா கிடையாது, வேற யாரோ இருந்திருக்காங்க.
மாயா, ரோசக்கா சொன்ன மாதிரி அந்த ரூம்ல நீங்க மூணு பேர் தங்கியிருக்கீங்க, ஆனா அப்பா கிடையாது, அம்மா குழந்தை வேற யாரோ, கரெக்டா?
My God guys, நமக்கு ரொம்ப டைம் கிடையாது. தயவு செஞ்சு ரொம்ப முக்கியமான கேள்வியான அவங்களுக்கு என்ன ஆச்சு, எப்படி நடந்துச்சு, யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிள்னு கேளு Chintu.
ஆமா, உங்க மூணு பேர்த்துக்கும் அந்த ரூம்ல என்ன நடந்துச்சு, யார் இந்த மாதிரி பண்ணாங்க, எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லுங்க.
Oh my God, what is this guys? ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல நம்ம இந்த கேமை கண்டினியூ பண்ண கூடாது. ப்ளீஸ் சிண்டு, பண்டி, தயவு செஞ்சு இந்த கேமை ஸ்டாப் பண்ணுங்க ப்ளீஸ்.
டேய் சிண்டு, என்னடா அது, ஏதோ ஒரு உருவம் மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சுச்சு. அண்ணா ஆமாண்ணா, நான் கூட பார்த்தேன்னா எனக்கே ரொம்ப பயமா இருக்குண்ணா. அண்ணா பேசாம இந்த கேமை இதோட நிறுத்திடலாம்ண்ணா. டேய் சிண்டு, அங்க பாரு, திரும்பவும் பென்சில் நகர ஆரம்பிச்சிருச்சு. டேய் நீ நிறுத்திடலாம்னு சொன்னோடனே அது நோக்கு போய் நிக்குதுடா. போச்சு, நம்ம தேவையில்லாம ஹெல்ப் பண்ணோம்னு சொல்லி இப்ப நல்லா மாட்டிக்கிட்டோம். அப்படின்னா இந்த கேமை முடிக்கவே முடியாதா? மாயா, ஏன் இப்படி எங்க ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் பயப்படுத்துற? நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிச்சாதான் எங்களால அதை பண்ண முடியும். தயவு செஞ்சு எங்க ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் இப்படி பயப்படுத்தாதீங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு எப்படியாவது புரிய வைங்க. இல்லாட்டி எங்களால எப்படி அந்த ரூமை ஓபன் பண்ண முடியும்? நாங்க சொன்னா இந்த ரெசார்ட்ல யாரும் எங்க பேச்ச நம்ப மாட்டாங்க. இப்ப என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. நாங்க சாவியை எடுத்துட்டு வந்து அந்த ரூமை திறக்கணுமா, இல்லாட்டி டோரை உடைச்சு அந்த ரூமை திறக்கணுமா, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
என்னது, அந்த ரூம் கதவை உடைச்சு அந்த ரூமை திறக்க போறோமா? ஐயோ பண்டி அண்ணா.
டேய் ராகுல், அமைதியா இருடா, இங்க பென்சில் நகர்ற மாதிரி தெரியுது. அண்ணா, நீங்க சொன்னதுக்கு எஸ்ன்னு பதில் வந்திருக்குண்ணா. அண்ணா என்னண்ணா இது, நீங்க கேட்ட கேள்விக்கு ஆமான பதில் சொல்லிட்டு பயங்கரமா சிரிக்குது. அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நம்மள அந்த கதவை திறந்து விட்டு அதை ரிலீஸ் பண்ண சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லாம் பண்ணா நமக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்துடாதா? எனக்கே பயமா இருக்கு.
Guys, this is getting very serious guys. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த டோரை ஓபன் பண்ணா என்ன நடக்கும்னு உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியுமா? அது தெரியாம எப்படி நம்ம ஓபன் பண்ண முடியும்? நம்ம தேவையில்லாத சிக்கல்ல மாட்டிக்குவோமோன்னு எனக்கு தோணுது கைஸ்.
எனக்கு மாயா மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மாயா சொல்றது உண்மைதான். நான் அந்த கதவை திறக்கத்தான் போறேன் ரோஸ்.
பஞ்சி, நாங்க ரெண்டு பேரும் ஒட்டு கேட்டோம். இப்போ அந்த ஒன் not eight ரூமோட கீ வந்து ரிசப்ஷன்ல கிடையாது. அந்த மேனேஜர் அங்கிள் எடுத்துட்டு போறத நாங்க ரெண்டு பேரும் பார்த்தோம். மேனேஜர் அங்கிளோட ரூமுக்கு போனா கண்டிப்பா அந்த கீ நம்மளால எடுக்க முடியும் கைஸ். பேசாம போயிடலாமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின்ஸ், Charlie Charlie கேம்ல யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணல? செகண்ட் கொஸ்டின், மாயா கிட்ட பசங்க என்னென்ன கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க? Third question, one nought eight ரூமோட கீ யார்கிட்ட இருக்கு? இந்த கொஸ்டின்கான ஆன்சர் டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்டே போட்டிருந்த வீடியோல த்ரீ கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் எப்பவும் போல சூப்பரா கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமா ஆன்சர் அனுப்பிச்ச மூணு பேர்த்த கிவ்அவே வின்னர்ஸா செலக்ட் பண்ணிருக்கோம். பிரேனா, லக்ஷயா சேலம், ஜோதி சூர்யா. உங்க எல்லாத்துக்குமே இந்த வீக் குள்ள கிஃப்ட் கிடைச்சிரும். நீங்களும் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா மறக்காம Classic Mini Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.